ஜென்ரல் தமிழ் பாட்டை பொறுத்த வரைக்கும் 2014லேருந்து 2024 வரைக்கும் நடந்த ஒரிஜினல் டிஎன்பிஎஸ்சி கொஷின்ஸில் ஒவ்வொரு டாப்பிக்லையும் என்ன கொஷின்ஸ் நடந்ததோ ஸோ இது எல்லாமே கம்பைல் பண்ணி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்ம பார்த்த வீடியோஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்படுறவங்க வந்து பார்த்துக்கோங்க. உங்களோட குயிக் ரிவிஷனுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பகுதி இ, தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். ஸோ அந்த டாப்பிக்கில் ரோமன் லெட்டர் 6, ஓகேங்களா? சீரியல் நம்பர் வந்து 6ல் இருக்கக்கூடிய டாபிக் உவே சாமிநாத ஐயர், சி இலக்குவனார், தேப்போ மீனாட்சி சுந்தரனார். இவங்களை பற்றின கொஸ்டின்ஸ் வந்து 2014லேருந்து 2024 வரைக்கும் என்ன வந்திருக்கோ அதுவும் ரொம்ப ரிப்பீட்டடாக வந்த கொஸ்டின்ஸ்லாம் கொஞ்சம் நம்ம தவிர்த்திருப்போம். ஸோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்பைல் பண்ணி இங்கே கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், 99 வகையான பூக்களின் பெயர்கள் இடம்பெறும் நூல் எது? ஸோ அதுக்கான ஆன்சர் குறிஞ்சி பாட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், அதே கொஸ்டின் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேட்டிருப்பாங்க. குறிஞ்சி பாட்டு என்னும் நூலில் எத்தனை வகையான பூக்களின் பெயர்கள் உள்ளன? அதுக்கான answer option B is right answer, 99. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், இது வந்து ஒரு மேட்ச் the following பொருத்துதல் வந்து கொடுத்துருக்குறாங்க. திணைமாலை 150, அதுக்கு நேராக ஊவே சாமிநாத ஐயர். அதுக்கு அடுத்தது திரிகடுகம் கணிமேதாவியர். அதுக்கு அடுத்தது திணைமொழி 50 நல்லாதனார். அதுக்கு அடுத்தது புறப்பொருள் வெண்பாமாலை கண்ணஞ்சேந்தனார். ஸோ இதில் திணைமாலை 150, ஸோ இது வந்து என்ன வரும் அப்படின்னா கனிமேதாவியார் வந்து வரும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது திரிகடுகம் அப்படிங்கிறது நல்லாதனார். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா திணைமொழி 50 அப்படிங்கிறது கண்ணஞ்சேந்தனார். புறப்பொருள் வெண்பா மாலை ஊவே சாமிநாத ஐயர். அப்போ ஆப்ஷன் எப்படி வருதுன்னா 2 3 4 1, 2 3 4 1. Option C is the right answer. புறப்பொருள் வெண்பா மாலை அப்படிங்கிறது ஊவே சாமிநாத ஐயர் வந்து பதிப்பித்த நூல். அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதோட ஆசிரியர் வந்து கிடையாது. புறப்பொருள் வெண்பா மாலையை பதிப்பித்தது வந்து பார்த்தீங்கன்னா ஊவே சாமிநாத ஐயர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, ஆனந்த விகடன் இதழில் தம் வாழ்க்கை வரலாற்றை தொடராக எழுதியவர் யார்? அதுக்கான ஆன்சர் வந்து ஊவே சாமிநாதர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தாததை எழுதுக. உவேசா பதிப்பித்த நூல்கள். உவேசா பதிப்பித்த நூல்கள், இதில் பொருந்தாதது எது? உலா, கோவை, பிள்ளைத்தமிழ், பரணின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதில் பிள்ளைத்தமிழ் தான் வந்து பொருந்தாதது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், உவேசாவின் தமிழ் பணியை பாராட்டிய மேலை நாட்டவர் யார்? ஓகேங்களா? உவேசாவின் தமிழ் பணியை பாராட்டிய மேலை நாட்டவர் ஜூலியஸ் வின்சோன். ஓகேங்களா? ஜூலியல் வின்சோன்.
நெக்ஸ்ட் கொஷின், உவேசாவின் வாழ்க்கை வரலாறு தொடராக வந்த இதழ். அதே கொஷின் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து கேட்டிருக்காங்க. அதாவது ஆன்சரில் இருக்கிறது கொஷினாகவும் கொஷின் இருக்கிறது ஆன்சர் ஆகும். இப்போ நீங்கள் இப்போ பார்க்குற கொஷின்ஸ் எல்லாமே கொஷினில் வர்றது ஆன்சராக வரலாம், ஆன்சராக வர்றது கொஷினாக வரலாம். ஸோ அதுக்காக தான் இந்த கலெக்ஷனை நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? அதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்த விகடன். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஷின், சாமிநாதன் என்று ஆசிரியரால் பெயரிடப்பட்டவர் யார்? உவேசா. சாமிநாதன் என்று ஆசிரியரால் பெயரிடப்பட்டவர் யார்? ஒரு ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா சாமிநாதன் யாருக்கு வந்து பெயர் வச்சாங்கன்னா உவேசாவுக்கு. ஓகேங்களா? உவே சாமிநாதையருக்கு. நெக்ஸ்ட் கொஷின், சூலியல் வின்சோன் பாராட்டிய தமிழ் அறிஞர். சூரியன் வின்சோன் பாராட்டிய தமிழ் அறிஞர் உவேசா. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்க, யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தார் ஒருவர், அவர் யார்? யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தார் ஒருவர், அவர் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உவேசா. நெக்ஸ்ட் கொஷின், தமிழ் அறிஞர் டாக்டர் உவேசா அவர்களின் பெயரின் விரிவாக்கம் என்ன? ஸோ இது ரொம்ப முக்கியமான கொஷின். நிறைய கொஷின் பேப்பரில் ரிப்பீட்டடாக வந்து கேட்டிருக்காங்க. உவேசா உவேசா தமிழ் தாத்தா அப்படின்னு தான் நம்ம பார்த்துருப்போம். அந்த உவேசா அதோட விரிவாக்கம் என்ன அப்படிங்கிறது கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் உத்தம தானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன். உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் Saminathan. So option B is the right answer. Next question, U. Ve. Sa. தன் சரிதம் என்னும் வரலாற்று நூலை எந்த இதழில் தொடராக எழுதினார்? இங்கே நம்ம பார்க்க வேண்டியது ஆனந்த விகடனில் எழுதின தன் வாழ்க்கை வரலாறா தொடராக எழுதினவர் யாரு? உவேசா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின். உவேசா எந்த இதழில் தன்னோட வாழ்க்கை வரலாற்றை தொடராக எழுதினார்னா அது வந்து ஆனந்த விகடன். இங்கே உவேசா தன் சரிதம், அப்போ அந்த தொடருக்கு பேர் என்ன? ஓகேங்களா? தன் சரிதம் என்னும் வரலாற்று நூலை எந்த இதழில் தொடராக எழுதினார் அப்படின்னா அது வந்து ஆனந்த விகடன். ஸோ இங்கே நமக்கு 3 கொஷின் வந்து கிடைச்சிருக்கு. அதுவுமே ரிப்பீட்டடாக வரக்கூடிய கொஷின். ஸோ ஆனந்த விகடன். ஸோ அதுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், நடுவண் அரசு உவேசா அவர்களின் தமிழ் தொண்டினை பாராட்டி அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமான கொஷின். நிறைய கொஷின் பேப்பரில் ரிப்பீட்டடாக வந்திருக்கு. நம்ம ஷார்ட் அவுட் பண்ணி ஒன்று தான் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? 2006. ஓகேங்களா? 2006வது வருஷம். அடுத்த கொஷின், 10 பாட்டு 8 தொகை ஆகிய 2 தொகுதிகளையும் அச்சிட்டு அளித்தவர் யார்?
ஸோ இதுக்கான ஆன்சர் உவேசா. 10 பாட்டு 8 தொகை ஆகிய 2 தொகுதிகளையும் அச்சிட்டு அளித்தவர் யாருன்னா உவேசா. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் யார்? உவே சாமிநாதர். இந்த கொஷினும் ரொம்ப ரிப்பீட்டடாக வரக்கூடிய கொஷின். ஒரு கொஷின் தான் இங்கே எடுத்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? முதன் முதலில் 5ஆம் பிராயத்தில் வித்யாபியாசம் செய்யும் பொழுது தாய் தந்தையர் பிள்ளைகளை ஆசிரியர்களிடம் அடைக்கலமாக கொடுத்து வந்தனர். உவேசா. மேற்கண்ட வரியில் வித்யாபியாசம் என்பது என்ன? வித்யாபியாசம் அப்படிங்கிறதுனா என்ன அப்படின்னா உங்களுக்கு கல்வி பயிற்சி. So option B is the right answer. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இங்கே வித்யா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கல்வி. ஓகேங்களா? அபியாசம் அப்படிங்கிறது பயிற்சி, தொடராக ஒரு பயிற்சியை செய்கிறது வந்து பயிற்சி, தொடர்ச்சியாக செய்யக்கூடியது. ஓகேங்களா? இங்கே வித்யாபியாசம் அப்படிங்கிறது கல்வி பயிற்சி. ஓகேங்களா? இதுவே கல்வி தொடக்கம் அப்படிங்கிறதுக்கும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இங்கே கல்வினா என்ன சொல்கிறோம்? வித்யா அப்படின்னு சொன்னோம். ஓகேங்களா? ஸோ இப்போ வித்யாரம்பம், வித்யாரம்பம் அப்படிங்கிறது கல்வி தொடக்கம். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. வித்யாபியாசம் அப்படிங்கிறது கல்வி பயிற்சி, வித்யா அப்படிங்கிறது கல்வி, அபியாசம் அப்படிங்கிறது பயிற்சி. வித்யாரம்பம் அப்படிங்கிறது வித்யா அப்படிங்கிறது கல்வி, இங்கே ஆரம்பம் அப்படிங்கிறது கல்வியோட தொடக்கம். பிரித்து பார்த்துக்கணும். உங்களுக்கு பொருள் தெரியும்னா வித்யா பிரித்தோம்னா இங்கே வித்யா ஆரம்பம். ஓகேங்களா? வித்யாரம்பம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தொடக்கம். அதுக்கு அடுத்தது இன்னொரு வார்த்தை உபாத்தியார், உபாத்தியாயர், உபாத்தியாயர். ஓகேங்களா? ஸோ அப்படின்னா ஆசிரியருங்கிற பொருள். ஆசிரியர், உபாத்தியாயர் அப்படின்னா ஆசிரியர். இந்த இடத்துல அக்ஷரபியாசம்னு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அக்ஷரபியாசம், அக்ஷரபியாசம் அப்படின்னா அக்ஷரம் அப்படின்னா எழுத்து. ஓகேங்களா? எழுத்து. இங்கே அபியாசம் அப்படின்னா பயிற்சி, ஸ்கூல் ரிலேட்டடாக இருக்கிறது. நம்ம இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? வித்யாபியாசம் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. ஸோ வித்யாரம்பம் அப்படின்னா கல்வி தொடக்கம், உபாத்தியாயர் அப்படின்னா ஆசிரியர், அக்ஷரபியாசம் அப்படின்னா அக்ஷரம் அப்படின்னா எழுத்து, பியாசம் அபியாசம் அப்படின்னா பயிற்சி, எழுத்து பயிற்சி, அக்ஷரபியாசம். ஓகேங்களா? இது நோட் பண்ணிக்கோங்க. வித்யாபியாசம், வித்யாரம்பம், உபாத்தியாயர், அடுத்தது அக்ஷரபியாசம். இது நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. புறநானூற்றை முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டவர் யார்? புறநானூற்றை முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டவர் உவேசா. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. சரியான விடையை தேர்ந்தெடு. கீழ்கண்டவற்றுள் உவேசா பற்றிய சரியான தொடரை தேர்ந்தெடு. உவேசாவின் இயற்பெயர் வேங்கடரத்தினம். இவரின் ஆசிரியர் பெயர் மீனாட்சி சுந்தரம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது குறிஞ்சி பாட்டு என்னும் ஓலைச்சுவடியை அச்சில் பதிப்பித்தார். உவேசா மூன்றாம் தமிழ்ச்சங்கத்தின் தலைவர். இங்கே 1 கரெக்டு, 2ம் கரெக்ட். ஓகேங்களா? அப்போ 1 மற்றும் 2 சரி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. தமிழ் மொழி தோற்றமும் வளர்ச்சியும் என்ற ஆங்கில கட்டுரையை எழுதியவர் யார்? சி லக்குவனார். நோட் பண்ணிக்கோங்க, சி லக்குவனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் விடு தூது என்னும் சிற்றிலக்கிய நூலை 1930இல் முதன் முதலில் பதிப்பித்தவர் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் உவேசா. 2023 கேட்ட கொஸ்டின். ஓகேங்களா? 2023 கொஸ்டின் இது. அடுத்த கொஸ்டின், தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் யார்? உவேசா. இது ரொம்ப அதிகமாக ரிப்பீட்டடான கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ 2014லேருந்து 2024 எடுத்துக்கிட்டோம்னா ஸோ இந்த கொஸ்டின் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 7-8 தடவை வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ரிப்பீட்டடாக கேட்குற கொஸ்டின், நோட் பண்ணிக்கோங்க. தமிழ் தாத்தா உவேசா. இதுக்கு அடுத்தது, நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவர் யார்? நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. நெக்ஸ்ட் கொஸ்டின், மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிறந்த ஆண்டு 1815. 1815. ஓகேங்களா? 1815. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, உவே சாமிநாத ஐயரின் ஆசிரியர் பெயர். உவே சாமிநாத ஐயரின் ஆசிரியர் பெயர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவர். ரிப்பீட்டடாக வந்திருக்கு பாருங்க. நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். 2017 வந்த கொஸ்டின் இது. அதுக்கு அடுத்தது, பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என சேக்கிழாரை புகழ்ந்துரைத்தவர் யார்? இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், ரொம்ப ரிப்பீட்டடாக வந்த கொஸ்டின். ஓகேங்களா? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், சேக்கிழாரை பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என புகழ்ந்துரைத்தவர். ஸோ திரும்பியும் வந்து ரிப்பீட்டடாக வந்திருக்கு பாருங்க, மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். அதுக்கு அடுத்தது, திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்களில் குறிப்பிடத்தக்கவர் யார்? திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்களின் குறிப்பிடத்தக்கவர் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், இது திரும்ப அதே வந்திருக்கு, பக்திச்சுவை நனி சொட்ட சொட்ட மீனாட்சி சுந்தரனார். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, தேப்போ மீனாட்சி சுந்தரனாரின் கானல் வரி புது வகையான ஆராய்ச்சி. இது வந்து கூற்று. காரணம், சிலப்பதிகார காப்பியத்தை கானல் வரி என்னும் பகுதியை மையமாக இயக்கி செல்வது என்னும் கொள்கையை இதன் மூலம் நிலைநாட்டினார். ஸோ இது ரெண்டுமே வந்து சரி, கூற்றும் சரி, அதுக்கான காரணமும் சரி. இந்த மாதிரியும் வந்து கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. அதுக்கு அடுத்தது, தேப்போ மீனாட்சி சுந்தரனார் சிலப்பதிகாரம் பற்றி எழுதிய கட்டுரை. ஓகேங்களா? தேப்போ மீனாட்சி சுந்தரனார் சிலப்பதிகாரம் பற்றி எழுதிய கட்டுரை குடிமக்கள் காப்பியம். இது ரொம்ப முக்கியம், இதுவும் நிறைய ரிப்பீட்டடாக வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து 2022 வந்து கேட்ட கொஸ்டின். ஸோ இது வரைக்கும் நம்ம தேப்போ மீனாட்சி சுந்தரனார், அடுத்தது உவே சாமிநாத ஐயர். ஸோ இவங்களை பற்றிலாம் நம்ம வந்த கொஷின் வந்து பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பகுதி இ, தமிழ் ஜென்ரல் தமிழில் பகுதி இ, தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற பகுதியில் சீரியல் நம்பர் 6ல் இருக்கக்கூடிய டாபிக். ஓகேங்களா? So thank you friends, this is Vijay from Dhuruvam academy.